ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம Porunai Naturals, நம்ம ஜனா ஹெர்பலை வந்து Porunai Naturals அப்படின்னு நம்ம பேர் மாற்றிருக்கிறோம். என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம திருநெல்வேலி பேசிக்காகவே நம்ம திருநெல்வேலியில் உள்ளவங்க. ஸோ கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக இருக்கணும் அப்படின்னு என்ன பண்ணோம், யோசித்து பார்த்ததில் வந்து வற்றாத ஜீவநதியான தாமிரபரணியோடைய மறுபெயரான பொருணை அப்படிங்கிறத நம்ம கம்பெனிக்கு வச்சுருக்கிறோம். சரிங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ராடக்ட் வந்து ஓன் கீ. இந்த கீ வந்து நம்மளுடைய பண்ணையிலேருந்து உள்ள பால், தயிர் இதை மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஃபஸ்ட்டாக இதை லான்ச் பண்ணியிருக்கிறோம் இப்போது. ஸோ இது பெஸ்ட்டு ரிசல்ட் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் அரை லிட்டர், 1 லிட்டர் ப்ளஸ் அது போக 250 ml பாட்டில்லையே நம்ம கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க என்ன பண்ணுங்கள், வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு சேஃபாக கொரியர் வந்து சேர்ந்துடும். உங்களுடைய சப்போர்ட்டு எப்போவும் வேணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம ஜனா ஹெர்பல்ஸ் வந்து இப்போது Porunai Naturals அப்படின்னு பேர் மாற்றிருக்கிறோம். பேரை மறந்துடாதீங்க. இது வரைக்கும் கொடுத்த ஆதரவுக்கு நன்றி. இனிமேலும் உங்களுடைய ஆதரவை எப்போவும் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.